தமிழகத்தில் பேரறிஞர் அண்ணா முதல் கலைஞர் வரை கழக அரசு மருத்துவத்துறைக்கு எண்ணற்ற சாதனைகளை செய்துள்ளது. உலக அளவில் புகழ்பெற்ற மருத்துவர்களையும் நம் நாட்டிற்கு தந்துள்ளது. தலை சிறந்த கட்டமைப்பை உருவாக்கிய பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்தையே சாரும். ஆனால் இதை பொறுக்காத மத்திய மாநில அரசுகள் நீட் தேர்வை கொண்டு வந்து ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட கிராம மாணவர்களின் மருத்துவராகிய கனவை சிதைக்கும் வேலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. நீட் தேர்வுக்கு அனிதா பிரதீபா ஆரம்பித்து இன்றைக்கு அரிஷ்மா வரை பலி கொடுத்து கொண்டு இருக்கிறது. மேலும் ஆன்லைன் வகுப்பை இன்று மாநில அரசால் வரைமுறைப்படுத்தாத ஆன்லைன் வகுப்பால் மாணவர் மற்றும் பெற்றோர்கள் மிகுந்த மன அழுத்தத்திற்கு உள்ளாகின்றனர். ஒரே குடும்பத்தில் சாதாரணமாக 2 அல்லது 3 பேர் இருந்தால் எப்படி ஆண்ட்ராய்ட் போன் வாங்க முடியும்? காசு இல்லாமல் எப்படி இன்டர்நெட்டுக்கு காசு பணம் கட்ட முடியும்? மலைப்பகுதியில் இருக்கின்றவர்கள் எப்படி டவர் கிடைக்கும் என கொஞ்சம் கூட யோசிக்காத மத்திய மாநில அரசை இதன் மூலம் கண்டிக்கின்றோம். நன்றி, வணக்கம்.